thalapathy tamilaga vetri kalagam அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கியிருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷன்ல thalapathy சிஎம் வேட்பாளரா களமிறங்க போறாரு. இந்த நிலைமையில thalapathy எந்த தொகுதியில போட்டியிட அதிகமான வாய்ப்பு இருக்கு? அது மட்டும் இல்லாம thalapathy கூட இந்த அஞ்சு பேர் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா thalapathy ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லயே சிஎம் ஆயிருவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். thalapathy தன்னோட அரசியல் கட்சியை அபிஷியலா போன வெள்ளிக்கிழமைக்கு அறிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷன்ல நாங்க போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதையும் தாண்டி இன்னொரு அதிர்ச்சியான நியூஸ் என்ன அப்படின்னா, தன்னோட சிக்ஸ்டி நைன் படத்துக்கு அப்புறம் சினிமால இருந்து நான் விலக போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிரடியான அறிவிப்பையும் பாத்தீங்கன்னா thalapathy கொடுத்திருந்தாரு. இந்த நிலைமையில thalapathy கூட இந்த அஞ்சு பேர் இருந்தாங்க அப்படின்னா thalapathy கண்டிப்பா ஜெயிச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. அதாவது ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரணும் அப்படின்ட்டு பல வருஷமா அவரோட ரசிகர்களுக்கு ஒரு பெரிய கனவா இருந்துச்சு. ஆனா அவரோட ஹெல்த் கண்டிஷனை ரீசனா சொல்லி நான் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. சோ இப்போ thalapathy அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறதுனால ரஜினியோட ஆதரவு தளபதிக்கு கிடைச்சது அப்படின்னா அரசியல்ல மிகப்பெரிய ஒரு மாற்றம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி கமல், அஜித், சூர்யா, சிம்பு இவங்களோட ஆதரவும் தளபதியோட கட்சிக்கு கிடைச்சது அப்படின்னா வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷன்ல, அதாவது தளபதியோட ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லயே பாத்தீங்கன்னா thalapathy சிஎம் ஆகிறத யாராலையுமே தடுக்க முடியாது. சோ இப்படி ஒரு பேச்சு இப்ப சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. ஆனா தளபதிக்கு யாரு ஆதரவு கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் thalapathy கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணுவாரு அப்படிங்கறதுல சந்தேகமே வேணாம். அது மட்டும் இல்லாம thalapathy பாத்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள்ல தான் ஏதாவது ஒரு தொகுதியில போட்டியிட போறதா முடிவு பண்ணியிருக்காராம். அந்த வகையில பாத்தீங்கன்னா thalapathy தஞ்சாவூரை செலக்ட் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் தளபதியோட அரசியல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.